வாங்கண்ணே, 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 நல்லா இருக்கிறேங்கண்ணே.
அம்மா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களாம்மா?
எல்லாம் நல்லா இருக்கிறோம்.
ஆ நல்லா இருக்கேன். ஆ நல்லா இருக்கீங்களா?
வாங்க
சரி சரி.
கண்ணே, அண்ணன் கூப்பிடு.
அண்ணா நல்லா இருக்கீங்களா?
எல்லாம் நல்லா இருக்கிறாங்க கண்ணு.
இந்தாங்கண்ணா.
வாங்க கண்ணே, வாங்க.
இந்தாங்க. சரி உங்களுக்கு போச்சு. ம். இந்தாங்க. அப்படியே கொஞ்சம் ஓரமாக நில்லுங்க. அப்படியே ஓரமாக ஃபேனு மேலே. ஆ நான் பிடிச்சிக்கிறேன்.
முதல்ல முதல்ல கொண்டாந்து பார்த்து.
உள்ள போங்க, அது அப்படியே இருக்கும். கிழக்கு பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க.
ஆ சரி கண்ணு.
ஆ கிழக்கு பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க.
ஆ அதான் கண்ணு.
அஞ்சு அந்த கார்னர் வேண்டாம், அந்த கார்னர் ஒரு ஹோல்ஸ் இருக்குது, அதில் இதை ஒட்டி தள்ளிக்கலாம். ஆ ஓகேண்ணா. ஃபஸ்ட்டு ஒரு ஒரு சைடு போட்டு
ம்
அடிக்கா
ஆ இல்லை, ராதிகா பேர் ஞாபகம் இருக்குது, உங்கள் பேர் ராஜாமணி ஞாபகம் இருக்குது.
நினப்பு இருக்கு. அவங்க ரெண்டு பேருக்கு பேர்
ஆ சரி, அரிசி அதனால தான் ஒரு சிப்பம் எடுத்துட்டு வந்துட்டேங்க. சரி, பின்ன நம்ம வந்துட்டு போய் என்ன ஒரு இருபது நாள் இருக்குங்க.
சரி
ஆ
ஆசை
ஒரு மாதம்
இந்த வைக்கிறேன் வைக்கிறேன்.
டீயெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாங்க, அப்புறம் வச்சுக்கலாங்க.
உங்கள் யூடியூப்பில் பார்த்தேங்க.
ஓரளவு டைட்டாக போதும். என்னங்கம்மா என்னங்க இருந்துச்சு?
உங்கள் யூடியூப்பில் நான் பார்த்தேன்.
யூடியூப் பார்த்தீங்களா? சரி சரி சரி.
சூப்பராக சூப்பராக சேவை பண்ணுறீங்க.
என்னங்க சேவை
சூப்பராக சேவை பண்ணுறீங்க.
சூப்பராக செய்கிறீங்களா?
பண்ணுறோமா? எல்லாம் கடவுளோட அனுகிரகம், நிறைய மக்கள் அன்பானவங்களோட ஆசீர்வாதம், அதனால நிறைய பேர்த்துக்கு உதவி பண்ணுறோம்.
ஆ ஆ ஆ போட்டு காமிச்சான் என்கிட்ட.
அது ஞாபகம் வந்துக்கிட்டே இருந்துச்சு, உங்களை வேற பார்க்கல, இன்னும் கட்டில் பீரோ எடுத்துட்டு போகலங்க.
நான் இப்படி நிறுத்திடலாமா?
ம் ம் சரி சரி.
ஆ அவர் தூக்கி அண்ணன் உட்காரு,
கண்ணு, அந்த இந்த கட்டில் இந்தாண்டு கொண்டு வந்துருங்க, அந்த கட்டில் வெளியே வருதுங்களா?
ஆ
உட்கார
இங்கே உட்கார வச்சுக்கலாம்.
அப்படியே கால் இந்த கால் பிடிச்சி
ஆ அவ்வளோதான் அவ்வளோதாங்க.
அப்படியே காலை பிடிச்சி அலங்காம தூக்குங்க. ஆ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அலங்காம தம்பி தூக்கிடுவான்.
ஆ ஒன்றும் இல்லை, கொஞ்சம் தான் கிடப்பான்.
ஆ
அப்படியே உட்கார வை. அப்படியே உட்கார வை.
அப்படியே உட்காரு,
காலை கீழே போட்டு
நல்லா உட்காருங்க, நல்லா நேராக உட்காருங்க,
காலை பக்கம்
நேராக இருந்தாலே அவன்
நேராக உட்காருங்க,
இந்த பக்கம்.
நேராக உட்கார வைக்கணும், அவன் பிடிக்கிற மாதிரி.
பிடிக்கிற மாதிரி.
ஆ
ஆ
நல்லா நல்லா உட்காருங்க.
ஆ உள்ள தள்ளி உட்காரு.
நல்லா உள்ளே உள்ளே தள்ளி உட்கார வைக்கணும், விழுந்துருவான்.
ஆ
ஆ ஆ சீக்கிரம் எதனா எடுத்துட்டு வாங்க.
ஆமாம்.
இந்த
நான் இங்கேயே இருக்கேன். ஒரு புது போர்வை இருக்கு பாருங்க, அதை எடுத்து.
ஆ சரி கண்ணு தரேன்.
அது கொஞ்சம் கூட அசைய முடியலைங்க சார்.
இங்கே பாரு, புதுசு
ஆனால்
ம்
என்னங்கண்ணா?
இங்கே இருக்குது சவுக்காயத்தில்.
முதல்ல நடந்துட்டு இருந்தார்,
ஆ
ஒரு வருஷம் ஆகுது, ரெண்டு
கொஞ்சம் கூட அசைய முடியல.
இங்கே வா.
ஆ
இல்லை பெட்டு ரெண்டு வருஷம் ஆகுது.
ஒன்றரை ரெண்டு வருஷம் ஆக போகுது.
விநாயகர் சக்தி வந்து
ரெண்டு வருஷம் ஆகுது.
இந்த எலும்பு விட்டு போச்சு.
விநாயகர் சக்திக்கு
இந்த எலும்பு விட்டுருச்சு.
நல்லா நடந்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ
நல்லா ராசிபுரம் போவேன், டீ கடைக்கு போவேன், வருவேன்.
ஆ ஆ ஆ ஆ
படப்புக்கு போயிட்டு வந்து மூணு மணிக்கு மேலே வருவேன். படுத்தே இருந்தால் முதுகு வலிக்குது. நான் இன்றைக்கி தான் போயிட்டு வரேன்.
சரி சரிங்க.
சனி ஞாயிறு வண்டியில் போயிட்டு வருவேன்.
சரி சரி. இப்போ உங்க சந்தோஷமா நீங்கள் கேட்ட கட்டில் கிடச்சிருச்சு.
ம் சந்தோஷம்.
ஆ கட்டில் கேட்ட மாதிரி கிடச்சிருச்சு, ரொம்ப
ஆ ஆ ரொம்ப சந்தோஷம்.
ம்
சந்தோஷம். ஆ எல்லாம் நல்லா இருக்காங்க.
ஆ பாப்பாலாம் எப்படி இருக்காங்க? ஆ கூட்டிகிட்டு வர சொன்னீங்க தாங்க, கூட்டிகிட்டு
வர்றதுக்கு நேரம் இல்லைங்க. இப்போ வந்துட்டு அப்புறம் கட்டில் பீரோவெல்லாம் எடுத்துட்டு.
தம்பி பாப்பாவும் கூட்டிகிட்டு வர சொன்னீங்க.
ஆ
அதான் நல்லா நியாயம் பேசுவான், எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா பேசுவான்.
இது அன்னைக்கு நம்ம வாங்கிட்டு வந்த போர்வை
அதை பற்றியெல்லாம் நல்லா பேசுவார்.
ம்
எப்படி சூப்பராக ஆயிடுச்சுங்களா கட்டில்?
ஆ
ஆ
ஆ வாங்க
ஆ ஆ
நான் தூக்கிங்களா?
ஆஹா இந்தாண்ட உட்காரு.
உட்காந்துக்கிறீங்களா?
ஆ அப்படியே உக்காந்துக்கிறேன்.
ஆ
ம்
அப்படி இல்லை, இப்படி கால் தொங்குற மாதிரி உட்காரீங்க.
ஆ
காலு தொங்க
இல்லை
இல்லை நேராக
வைக்கணுங்களா?
அப்படியே நீ கால் நீட்டி
அப்படியே. ஆ
இல்லை, அப்படியே உட்காந்துக்கிறீங்களா?
காலை நீட்டிக்கிறாங்க.
அப்படியே ஆ
ஆ
ஆ
அப்படியே ஆ அதான்
ஓகேவா?
ம்
ஓகே.
பிடிச்சிட்டியா?
சூப்பருங்களா?
ஆ ஆ
நல்லா இருக்கா மெத்த? சரி சரி சரி.
ஆ
மெத்த போன வருஷம் ஒரு ஆள் கொண்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க கண்ணு.
அது உக்காந்தா
ஆ
அண்ணா, இன்னும் அண்ணா கட்டில் கொஞ்சம்
அமுந்து அமுந்தா வலிக்குது.
இப்போ தொங்குறதில்ல.
இன்ச்சு இழுத்துக்கலாமாண்ணா? ஃபேன் காற்று கொஞ்சம் வரும்,
அவர்
அவர்
கொஞ்சம் இழுத்துக்கலாமா?
ஃபேன் வேணாம்.
ஃபேனு வாங்க மாட்டான்
இல்லை இல்லை, சரி சரி சரி.
ஃபேன் சென்ட்ரல்
அது கால் உடந்து
கண்ணு. ஃபேன் போட்டால் இந்த காடு இப்படிதான் புடி
இல்லை
ஆடுது, எலும்பு ஆடும், எலும்பு வலிக்குது.
புடின்னு ஆடுது கண்ணு பையனுக்கு.
இந்த
ஓ
அதனால நாங்கள் ஃபேனே போடுறதில்ல.
எலும்பு ஒரு சைடு.
இப்போ போட்டு விட்டு
இப்போ சத்த நேரம் போட்டு இந்த பாரு இப்படிதா.
ம் ம் சந்தோஷங்களா?
ஆ
ஆ
ம்
அதான் ஸ்டில் வரும்.
அதான் தண்ணி ஒரு மாத்திரை முழுங்குறேன்.
ஆ ம் பரவாயில்ல.
ஆ ஆ
கையில் வச்சுக்கோங்க, பக்கத்துல வச்சுக்கோங்க.
உங்கள் பேர்? சதீஷ். அன்பிற்குரிய நண்பர் சதீஷ். அதாவது இன்னைக்கு நம்ம கூட வந்து பார்த்தோம்னா நம்ம அன்பிற்குரிய சகோதரி ராதிகா வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவர் ஒரு டிரைவராக வரல, நம்ம அன்பிற்குரிய நண்பராக வந்து இன்னைக்கு நம்ம கூட வந்து அவர் சேவ் பண்ணியிருக்காரு. ஆட்டோக்காரரு. அவர் எப்படி ஸ்டைலாக தலைவர் ஸ்டைலில் வந்து வந்திருக்காரு.
ம்.
ரொம்ப ரொம்ப நன்றி. சரி, ஓகே, thank you sir.
இப்போ அடுத்து நான் உள்ள வரேன்.
ஆ
வாங்க.
நான் உங்களுக்கு அன்னதானம் பண்ணேன்.
ஆ
உள்ள வந்துட்டீங்களா?
மூச்சு விழுந்ததுனால அதனால
சின்ன அண்ணா, சின்ன அண்ணா எப்படி இருக்கிறீங்க? அண்ணா வாங்கண்ணா.
ஆ நல்லா இருக்கிறேன்.
அதே விழுந்ததா அப்போ சரியாக செக் பண்ணல, எங்ககிட்ட பணம் இல்லை. போய் ஒரு கட்டு ரெண்டு கட்டு போட்டுச்சு நடராஜா ஹாஸ்பிட்டலில்
நான் எறும்பு விழுந்தது தான், இங்கேயே தான்
சரி சரி.
எலும்பாட்டுக்கிட்ட.
விழுந்தான். எங்கே நான் வெளியே தான்.
கேட்ட பீரோ வந்துருச்சு.
ஆ
ம்.
அண்ணன் தான் சொன்னார் பீரோ தேவைப்படுதுன்னு. பீரோ பார்த்தீங்களாங்கண்ணா?
ஆமாம், ஆ பார்த்துங்க.
பார்த்தேன்.
நல்லா நல்லா ரொம்ப நன்றிங்க சார்.
நல்ல பீரோவாகவே குவாலிட்டியான பீரோவை வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ம் ம் ரொம்ப ம்.
நன்றி அண்ணா, நன்றிங்கண்ணா. எனக்கு இப்போ நம்ம பார்த்துட்டு வந்து இப்போ ஒரு மாதம் ஆக போகுது.
ஆமாம்.
எனக்கு வந்து மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு, உங்களை வந்து பார்க்கணும், உங்களுக்கு கொடுக்கணும்.
ஆ.
சண்முகண்ணை காத்துக்கிட்டு இருப்பார், ராதிகா தங்கச்சி காத்துக்கிட்டு இருக்கும், கொண்டு போய் கொடுக்கணும்னு. சரி, கரெக்டாக சரி வரும்போதே வந்து அரிசி மளிகை பொருள்லாம் கொண்டு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் வந்திருக்கோம்.
நீங்கள் மளிகை பொருள் தான் கொண்டு வரேன்னு சொன்னீங்க, அதுக்கு தான் கேட்டோம்.
ஆ சரி.
அப்புறம் இது கூட முன்ன பின்ன கூட அவ அதிகம் ஆகுதுல்ல அதான்.
ஆ மளிகை பொருள் மறுபடியும் கொண்டு வந்துட்டோம். அரிசி ஒரு சிப்பம் கொண்டு வந்துட்டேன்.
சரி. ம், ரொம்ப நன்றிங்க.
ஆ ஆ ஏன்னா இப்போ அரிசி ஒரு சிப்பம் அன்னைக்கு கொண்டு வந்தோம். சரி மறுபடியும் ஒரு சிப்பம் கொண்டு வந்துருமே, மளிகை பொருளும் கொண்டு வந்துருமே அப்படின்னு தான்.
ரொம்ப நன்றி.
சரி சரிங்கண்ணா, நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் போதுங்க.
ஆ, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
பாருங்க, நீங்கள் கேட்டதுமே கிடச்சிருச்சு பார்த்தீங்களா? ஆ ராதிகா,
ரொம்ப ரொம்ப நன்றி கண்ணு.
என்ன போய் நன்றிங்க, நன்றி போய் அண்ணனுக்கு போய் நன்றி சொல்லலாமா?
கண்ணே
எங்களால் இதுதானே சொல்ல முடியும், வேறு எதுவும்
ரொம்ப நன்றி கண்ணு. இருக்கணும், ஒரு நிமிஷம் இருக்கணும்,
என்னம்மா
நன்றின்னு ஒரு வார்த்தை சொல்கிறத மனசுக்கு
பார்த்து
நன்றிங்கிற ஒரு வார்த்தை வந்து அது பெரிய விஷயம், சரிங்களா?
பெரிய விஷயம். எங்களுக்கு சின்ன விஷயமா தெரியுது இதெல்லாம். நீங்கள் செய்கிறது தானே பெரிய விஷயம்.
ஆமாம்,
நம்ம செய்யறது என்ன போய் பெரிய விஷயம், எல்லாம் கடவுளோட அனுகிரகம் தான், சரிங்களா? நாங்கள் இங்கே வந்து நீங்கள் யாருன்னே தெரியாது, மேட்டுக்காடுங்கிற ஒரு ஊரே எனக்கு தெரியாது.
தெரியாது.
ரமேஷ் அண்ணா மூலியமா மேட்டுக்காடுக்கு வந்திருக்கோம்.
ம்
முதல் தடவை வந்தோம், மளிகை பொருள் ட்ரெஸ் எல்லாம் கொண்டு வந்தோம்.
ம் ம்
உடனே எங்களுக்கு கட்டில் பீரோ வேணும்னு கேட்டீங்க, கிடச்சிருச்சு, அவ்வளோதான்.
என்னால் ஃபேன் எடுக்காம இருக்க
ஆ
உங்கள் இது அவரால்
முடியல.
ரொம்ப ரொம்ப thanks.
சரி, இது என்ன போய் தேங்க்ஸுங்க. அதாவது சீனிவாசன் தான்.
சரி சரி, உங்கள் பேரும் கண்டுபிடிச்சிட்டேன்.
அவருக்கு நான் அவருக்கு நான் ஸ்கூலில்
நீங்கள் அன்றைக்கி சொல்லாமல் போ சொல்லாமல்
என்னோட பேர் கண்டு என்னோட
இப்போதான் படித்து முடிச்சு வந்தாங்க.
போயிட்டீங்க பேர்.
பேர் என்னோட பேர் சொல்லுங்களா?
சொல்லவே இல்லை.
நான் அண்ணன் தான்
சொல்லல கண்ணே.
எங்கள் பேர் தான் கேட்டுட்டு போனீங்க.
ஆ, நீங்கள் சொல்லல.
அந்த அக்கா பேர் சொல்லல, உங்கள் பேரும் சொல்லவே இல்லை.
அப்புறம் என்னோட பேர் எப்படி சீனிவாசன் கண்டுபிடிச்சிங்க?
அந்த நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எங்கள் ட்ரெஸ் எல்லாம் உங்களுக்கு எடுத்து கொடுத்தீங்களா அண்ணா?
சுதந்திர திருவிழாக்கு
ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேருக்கு.
ஆ ஆ கா ஆ எடுத்து கொடுத்தீங்களா, கார்டு மாதிரி கொடுத்தீங்களா?
எல்லாத்துக்கும் ட்ரெஸ்ஸு இதெல்லாம் சாப்பாடெல்லாம் அன்னதானம் போட்டோமே. ஓ கா ஆமாம் ஆமாங்க.
ஆ, அந்த அண்ணன் ஒரு அண்ணன் தெரிஞ்சவங்க எனக்கு அனுப்பி விட்டாங்க. இவங்க தான் எங்கள் ட்ரெஸ் எல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னு.
சரி சரி சரி. ஆ அது அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பேருக்கு அந்த சுதந்திர தின விழா கொடுத்துருந்தோம்.
நான் அதான் ஆ ஆ அண்ணன் சொன்னாங்க, போட்டோ அனுப்பிச்சி விட்டாங்க.
ம்
பேப்பர்லேயும் வந்துருச்சு.
பேப்பர்லேயும் பார்த்தீங்களா?
ஆ, பேப்பர்லேயும் வந்துருச்சு.
சரி சரி.
வாட்ஸ்அப்பில் அந்த அண்ணன் அனுப்பிச்சி விட்டாரு.
உங்களை பார்த்துட்டு போனதுமே பாருங்கள் எல்லாத்துக்குமே கிடச்சிருக்கு. என்னோட பேர் சீனிவாசன் கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்கீங்க. ஆ ஆ ஆமாம், சீனிவாசன் தான்.
அதில் பேர் போட்டிருந்துச்சி, சீனிவாச அண்ணான்னு போட்டிருந்தாங்க.
ஆ ஆ
அதனால தான் நம்பர் போட்டு
பாப்பா தாங்க எனக்கு கடைசி.
ஆ
சரி பேசுமா போய் ரொம்ப அந்த அண்ணா போய் இருபது நாள் ஆகுது,
அவர் தான் பெரியவர்.
சரி சரி
கால் பண்ணியாச்சும் பேசலாம்
பெரிய பையன் தான் எனக்கு. அது பெரிய பையன்,
சரி சரி. அல்ல அன்னைக்கு
அப்படின்னு.
அது ரெண்டாவது பையன்.
அம்மா பேசினாங்க, ராஜாமணி அம்மான்னு சொன்னாங்க.
அது அந்த பொண்ணை கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆ நான் கால் பண்ணி பேசுமான்னு சொல்லிட்டு அந்த நம்பர் போட்டு
தங்கச்சி அக்கா, அது தங்கச்சி எனக்கு,
ஆ ஆ
அம்மாட்ட கொடுத்தேன்.
இவனுக்கு ரெண்டு பேரும் அக்கா.
அப்புறமே சரி பேசினார்,
ம்
அவங்க ரெண்டு பேரும்
நல்லா
ம்
கல்யாணம் ஆயிடுச்சு.
பேசினாங்க அண்ணன்
அஞ்சு
சரி சரி.
அப்படின்னாங்க.
பேர்த்துல நாங்கள் மூணு
ஆ
அப்போ தான்
பேர்.
ஆ
சொன்னாங்க, நான் இந்த வாரத்தில் வரேம்மா, நீங்கள்
நல்லா
ஆ
பீரோ கட்டில் எடுத்து தரேன்னு
நடந்தோம் ஒரே மல்ல மழை கொஞ்சம் கொஞ்சமாக
ஆமாம்.
சொன்னேன்ல, இந்த வாரத்தில் வரேம்மா, இப்போ வர டைம் இல்லைம்மா அப்படின்னு
ஆமாம்மா, அதாங்க. ஆ
அதெல்லாம் எதுவுமே
சொன்னாங்க
ஆ
சொல்ல முடியாது.
அப்படின்னு சொன்னாங்க.
இது மரபு கோளாறு.
சரி சரி சரி.
சரிம்மா அம்மா அண்ணன் எப்போ வேணாலும் வரட்டும், அவங்களுக்கு ச சிரமம் கொடுக்கக்கூடாது, அவரும்
யாருன்னா எல்லாம் செக் பண்ணி பார்த்து பார்த்து சின்ன சின்ன செலவெல்லாம்
ஆ
முடிஞ்ச வரைக்கும் பார்க்குறாரு
பண்ணி பார்த்துட்டோம்.
சரி சரி சரி.
அப்படின்னாங்க.
அதான் நீங்கள் நினச்ச மாதிரி கொண்டு வந்துட்டோம்.
எனக்கு ஆன செலவெல்லாம் பத்தாயிரம்
ம்.
ஆ வணக்கம் நண்பர்களே.
அப்படியே ஊரில்.
வாழ்வின் ஒவ்வொரு நொடி பயணமும் இறைவன் எழுதிய எழுத்துக்கள் தாங்க. அந்த இறைவன் எழுதிய எழுத்துக்களின் அன்பான எழுத்துக்களா, அழகான எழுத்துக்களா இன்று நாம் ராசிபுரம் மேட்டுக்காடு பகுதியில் இருக்கோம். மேட்டுப்பாடு பகுதியில் பார்த்தோம்னா அன்பிற்குரிய ராஜாமணி அம்மா, சகோதரி ராதிகா, அன்பிற்குரிய சகோதரர் சண்முக அண்ணன் மற்றும் கார்த்திக் அண்ணன் இவங்களோட இருக்கோம். இந்த ஒரு ஒரு மாபெரும் ஒரு அன்பை பகிர்வதற்காக தான் வந்திருக்கோம். அண்ணா ரமேஷ் நான் வாங்கண்ணா. ஆ அப்படியா கௌரி வா கௌரி.
அண்ணா இல்லைண்ணே, பண்ணுங்க.
நம் இன்று நம் மேட்டுக்காடு பகுதியில் வந்து பார்த்தோன்னா நம்ம அன்பிற்குரிய அன்பான உள்ளங்களை சந்திக்க வந்திருக்கோம். கடந்த மாதத்தில் நம்ம வந்திருந்தோம். கடந்த மாதம் வந்து பார்த்தோன்னா நம்ம சிங்கப்பூர் அன்பு இல்லம் வந்து நம்ம அன்பான உள்ளங்களுக்கு வந்து பார்த்தோம்னா மளிகை பொருட்களும் உணவிற்கு தேவையான பொருட்களும் மற்றும் ஆடைகளும் கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா நம்ம அன்பிற்குரிய சகோதரி அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ராதிகா அவர்கள் கேட்டுக்கிட்டாங்க பீரோ வேணும்னு. அதே மாதிரி சகோதரர் கார்த்திக் வந்து பார்த்தோம்னா கட்டில் வேணும்னு கேட்டிருந்தாங்க. இந்த நம்ம காணொலியை பார்த்து சென்னையிலிருந்து பெரும் மதிப்பிற்குரிய அன்பிற்குரிய அக்கா மஞ்சரி அக்கா வந்து பார்த்தோம்னா தொடர்ந்து நம்ம அன்பான உள்ளங்களுக்கு எப்போவுமே அதாவது வந்து அக்கா கூப்பிடுவாங்க, பேசுவாங்க. இந்த தடவை பார்த்தீங்கன்னா அக்கா வீடியோ பார்த்துட்டு நமக்கு கூப்பிட்டுருந்தாங்க. சென்னையிலிருந்து பெரும் மதிப்பிற்குரிய நம் அன்பிற்குரிய அக்கா மஞ்சரி இளங்கோவன் நம்ம அன்பிற்குரிய குடும்பத்திற்கு வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு கட்டில் பீரோ, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மளிகை பொருட்கள்,
இல்லை சார்.
மேலும் வந்து பார்த்தோம்னா எத்தனையோ அன்பான உள்ளங்கள் தொடர்ந்து நம்ம பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கடந்த சுதந்திர திருவிழாவுக்கு வந்து பார்த்தோம்னா நம் ரமேஷ் அண்ணனோட இணைந்து குறைந்தபட்சம் வந்து ஒரு ஐம்பது அறுபது மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து அன்னதானமும் ஆடைகளும் வழங்குற வாய்ப்புகள் கிடைச்சிது. அந்த மாபெரும் வாய்ப்பை வந்து பார்த்தோம்னா மதுரையிலிருந்து பெரும் மதிப்பிற்குரிய வச்சலாமா வந்து பார்த்தோம்னா நமக்கு அந்த அன்பை பகிர்ந்திருந்தாங்க. இன்று இந்த அன்பை பகிர்ந்த அன்பிற்குரிய சகோதரி மஞ்சரி இளங்கோவன் அக்கா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கலாம். மேலும் வந்து பார்த்தோம்னா இன்று நம்ம அன்பிற்குரிய தம்பி கௌரி கௌரி வந்து பார்த்தோம்னா அன்பிற்குரிய தம்பி, என்னோட மாணவன், இன்று வந்து பார்த்தோம்னா ஞாயிற்றுக்கிழமை இருந்தாலும் வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி கட்டில் பீரோ எடுக்கிறதுக்கு உங்கள் பகுதிக்கு தான் வர்றோம் அப்படின்னு சொன்னதுமே உடனே ஓடோடி வந்து அண்ணா நானும் வர்றேங்கண்ணா அப்படின்னு சொல்லி வந்து வந்து நம்ம கூட கலந்துக்கிட்டாரு. அதனால கௌரிக்கு வந்து நன்றின்னு ஒரு வார்த்தை சொல்ல முடியாது. ஏன் நம்ம கூட பயணத்தில் எப்பவுமே இருப்பார். இன்னைக்கு தான் வீடியோவில் இருக்காங்க. அதனால வந்து பார்த்தோம்னா இது மாதிரி எத்தனையோ அன்பான உள்ளங்கள் தொடர்ந்து நமக்கு ஆதரவு கரம் நீட்டியும் அன்பையும் ஆசீர்வாதத்தையும் தந்துட்டு இருக்காங்க. மேலும் வந்து பார்த்தோம்னா இன்னும் இந்த பகுதியில் வந்து நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம ரமேஷ் அண்ணன் சொல்லியிருக்காரு. தொடர்ந்து ஒவ்வொருத்தரையும் நிச்சயமாக சந்திப்போம். அவர்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் வழங்குவதற்கு அந்த அன்பான உள்ளங்களும் அந்த ஆண்டவனும் நமக்கு எப்பவுமே துணை புரிவார். சொன்ன வாக்கை வந்து நம்ம காப்பாற்றிருக்கோம். அதனால தான் வாக்கு கத்தவன் வாக்கு தவறாதவன் வக்கத்தவன் அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்கோங்கிற மாதிரி. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைவாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குதும்மா. எல்லாமே கொண்டாந்து கொடுத்துட்டாங்க. நாங்கள் கேட்ட பொருளை பூரா கொண்டாந்து கொடுத்துட்டாங்க. கட்டிலு பீரோ கேட்டோம், அதுவும் கொண்டாந்து கொடுத்துட்டாங்க. மளிகை சாமான் சாப்பாட்டுக்கு எங்களுக்கு கவலை இல்லாமல் இருக்குதுங்கம்மா.
சரி, நீங்கள் நினச்சது நடந்துருச்சு சரிங்களா?
என்னங்கண்ணே, நாங்கள் நினச்சது நடந்து போச்சுங்கம்மா.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெட்ராஸ்ல இருந்து மஞ்சரி அக்கா கொடுத்துருக்காங்க.
ம் சரி கண்ணு, நன்றிம்மா.
அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிடுங்க.
உங்களுக்கு நன்றிம்மா. எல்லாம் எங்களுக்கு கொடுத்தது பூரா நன்றிம்மா.
சரி சரி. ரா ராதிகா தங்கச்சி, ஆ உட்கார் உட்கார்.
பாப்பா நீ சொல்லு பாப்பா, நீ சொல்லு பாப்பா, அந்த அம்மாவுக்கு சொல்லு.
ஆ உங்களுக்கு உங்கள் மனசு எப்படி இருக்கு ராதிகா?
ம் சொல்லுங்க சொல்லுங்க.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அது கேட்குறக்கே ரொம்ப தயங்கி தான் கேட்டீங்க
ம்
ம்.
இல்லைங்களா? அதாவது எப்படி கேட்குறது அப்படின்னா அப்பயே சொன்ன இல்லையா,
ஆமாம் ஆமாம்.
ம்.
அண்ணங்கிட்ட கேட்குறதுக்கு நீங்கள் தயங்கவே கூடாது.
ம்.
உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரியே பாரு துணி வைக்கிறதுக்கு இல்லை பாரு, இப்போ உங்களுக்கு சரி அண்ணனுக்கு படுக்க மு படுக்க முடியல.
ம்.
நீங்கள் ஃபோனில் அன்றைக்கி அம்மா பேசுனாங்க, நீங்கள் பேசல.
நான் தான் ஃபோன் பண்ணி போட்டேன்.
ஃபோன் போட்டு என்கிட்ட கொடுத்துரு.
ஓ, ஃபோன் போட்டு நீங்கள் தான் கொடுத்தீங்களா?
நான் தான் கேட்டேன்.
அம்மாக்கெல்லாம் போட தெரியாது.
சரி சரி. நம்பர் எப்படி உங்களுக்கு
அந்த கார்டு கொடுத்தாங்கல்ல, அந்த நம்பர்
கார்டு நம்பர் இருந்துச்சு
கார்டு உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்களா?
இல்லை, ஒரு அண்ணா இருக்கிறாங்க, ரெண்டு பேர் அண்ணன் தம்பிங்க இருக்காங்க.
இல்லை, அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் இருக்கிறாங்க கண்ணு.
இல்லைண்ணா, நீங்கள் ஃபங்க்ஷன் வந்தீங்கன்னா அப்போ கொடுத்துருக்காங்க
சரி சரிங்கம்மா. ஓ, ஃபங்க்ஷனுக்கு வந்தப்போ கொடுத்து
அந்த அண்ணன் வந்து எனக்கு
ஆ
கொடுத்துருக்காங்க.
வாட்ஸ்அப்பில் அமுச்சு விட்டாங்க. இவங்க தான்
அப்படிங்க.
ஆ அப்படின்னு
ட்ரெஸ் எல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி அமுச்சு
ஆ ஆ
சொன்னாங்க.
விட்டாங்க.
ஆ
பக்கத்து வாத்தியார் அண்ணான்னு சொன்னாங்க.
ஆ
ஆ
எனக்கு வாயில அந்த அண்ணன் சொல்ல சொல்ல எனக்கு வாயிலே வரல.
சரி சரி சரி.
அப்புறமே இப்படி தான் இப்படி தான் சொல்லணும், வக்கத்து வாத்தியாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ
அப்புறமே நானும் ரெண்டு மூணு தடவை சொல்லி சொல்லி பார்த்துட்டு வக்கத்தன் வாத்தியார், வக்கத்தவன் வாத்தியார்.
வக்கத்தவன் வாத்தியார், வக்கத்தவன் வாத்தியார், தவன் வாத்தியார். வக்கத்தவன்னா வாக்கு கற்றவன், வாக்கு தவறாதவன், வாக்கு சொல்லிக் கொடுப்பவன், அந்த வாத்தியார் அர்த்தம்.
ம். ஆ ஆ அதுக்கு அதுக்கு அந்த அர்த்தம், அந்த அதுக்கு அந்த அர்த்தம் ம், அப்படின்னு சொல்லி அந்த வாட்ஸ்அப் கார்டு அமுச்சு விடுண்ணா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன்.
ம் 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 சரி சரி சரி.
அப்புறம் அமுச்சு விட்டு அந்த அவர் யூடியூப்லேயே பார்க்குறாரு, யூடியூப்லேயும் சேவ் பண்ணுறாருன்னு சொல்லி யூடியூப் அந்த இதுக்கு அமுச்சு லிங்க் அமுச்சு விட்டாரு.
ஆ ம்
அது லிங்க் அமுச்சுட்டு நான் உடனே இது பண்ணேன். ஒரு பொண்ணுக்கு மனநிலை இல்லாமல் அவங்களோட ஃப்ரெண்டு அந்த அக்கா ஆ அதை பார்த்தேன்.
அதெல்லாம் பார்த்தீங்களா? சரி சரி சரி.
அவங்களுக்கு அந்த பொண்ணு பாவம் ரொம்ப வருஷமாக மனநிலை இல்லாமல் பாவம் ரொம்ப வீக்காக இருக்கிறாங்க, அதுவும் பார்த்தேன்.
ஆ
அவங்க ஃப்ரெண்டுங்க கூட அவங்க கூட்டிகிட்டு வந்து ஆ கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கெல்லாம் சேவை பண்ணீங்க, மளிகை சாமான் எல்லாம் எடுத்து கொடுத்தீங்க அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன்.
பார்த்தேன், கூட்டிகிட்டு வந்தாங்க அவங்க. ம் சரி சரி சரி. ஆ
நான் டெய்லி ஏதோ ஒன்று பார்த்துக்கிட்டே அந்த யூடியூப்ல பார்த்துட்டு தான் இருந்தேன்.
சரி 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 சரி. உங்களை மறுபடியும் வந்து பார்க்குறேன், சரிங்களா? நீங்கள் வந்து இப்போ நம்பர் உங்ககிட்ட இருக்கு. உங்களுக்கு ஏதாவது அரிசி பருப்பு தேவை, மளிகை பொருள் தேவைன்னா என்கிட்ட சொல்லுங்கள். நான் ரமேஷ் கிட்ட சொல்லி கொண்டு வந்து கொடுக்குறேன். இன்னும் இந்த பகுதியில் நிறைய பேர் இருக்காங்கன்னு ரமேஷ் அண்ணன் சொல்லியிருக்காரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரமேஷ் அண்ணனுக்கு ஒரு நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் இல்லைன்னா எனக்கு தெரியாது.
அவரு இல்லைன்னா நாங்களே என்ன எப்படியோ இருந்து போயிருப்போம்.
சரி சரி.
அண்ணன் சாயங்காலம் மதியானம் ஃபோன் பண்ணாரு.
ஃபோன் பண்ணாருங்களா?
ஆ, அண்ணன் நாலரை மணிக்கு வரோம், அந்த அண்ணனும் நானும் வரோம், அம்மாவும் அண்ணனும் எல்லாம் வீட்லயே இருக்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம். சரி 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 சரி
நானும் வீட்டில் தான்
நாங்கள் எங்கே கண்ணு போகிறோம்?
சரி.
இப்போதான் அவன் போயிட்டு வெளியே போயிட்டு வந்தான்.
அவர் வெளியே போயிட்டு வந்தார் வண்டி எடுத்துட்டு.
சரி சரி சரி.
நாங்களாம் வெளியே போகிறோம்.
எங்கேயுமே போக மாட்டோம்.
சரி, உங்களுக்கு சந்தோஷம் இருந்தா எங்களுக்கு சந்தோஷம்.
சந்தோஷம் கண்ணு, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கண்ணு.
கார்த்தினா சந்தோஷங்களா?
ம் சந்தோஷம் தான்.
ஆ போற பாரு, அவங்க சிரிப்பே சிரிப்பு, அழகான சிரிப்பு. பாரு, இனிமேல் நீங்க வந்து கட்டில்ல வந்து படுத்தா இனிமேல் வந்து பாருங்க, இப்போ நானும் உட்காரலாம் கட்டில்ல.
ம்
அன்னைக்கு வந்து கட்டில்ல உட்கார முடியல, இன்னைக்கு பாரு நானே உட்காந்துக்கலாம். ஆ சரி சரி சரி.
ஆ ஆ
ம் இப்போ கால் வலியெல்லாம் பரவாயில்லைங்களா?
ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. ம் ம் இந்த இந்த மாதிரி சைடு தான் அப்படியே வலிக்குது.
ஆ ம் சைடு தான் வலிக்குது. ஆ ஆ வலி இல்லை.
ரொம்ப வலிக்குது சைடு. இந்த ஒன்று காடு தான், இந்த காடு கூட வலி இல்லை.
ஆ ம் அன்னைக்கு புது சட்டையெல்லாம் போட்டிங்களா?
ம் ரொம்ப வலி. மா
ஆடி நோம்பிக்கு எடுத்து கொடுத்த சட்டை ட்ராயெல்லாம் போட்டிங்களா?
ஆ போட்டேன். ஆ போட்டேன்.
ம் சண்முகண்ணா சரிங்கண்ணா, உங்கள் சந்தோஷம் தான் நம்ம சந்தோஷங்க.
ஆமாம். ஆ சந்தோஷம்.
ஆ சரிங்கண்ணா. சரி வரட்டுங்களா? சரி போயிட்டு வரேங்கண்ணா.
ஆ ஆ சரி சரி, காஃபி சாப்பிட்டு போங்க.
ஆ மறுபடியும் வந்து உங்களை பார்க்குறேனுங்க. போகலாங்கண்ணா. ஆ ஆ
கண்ணே காபி
பாப்பாவை கூட்டிகிட்டு வாங்க.
ஆ கண்டிப்பாக கூப்பிட்டு வரேன், கூப்பிட்டு வரேங்க.
கண்ணே காபி
ஆ அம்மா காப்பி நான் குடிக்க மாட்டேங்கம்மா. நான் தண்ணி வாங்க, காப்பி வாங்கிங்களா அண்ணன்?
டீ
நான் காப்பி குடிக்க மாட்டேங்க.
டீயாச்சும் குடிங்க.
ஆ
இல்லை, எனக்கு பழக்கமே இல்லை எதுவும்.
வந்தது நீங்க எதுவுமே சாப்பிடாம போறீங்க.
இல்லை கண்ணு, கண்டிப்பாக வரும்போது இன்னொரு டைம் வர்றோம். வரும்போது
போன தடவை அப்படிதான் சொன்னீங்க, இந்த தடவை வந்து டீயாச்சும் குடிக்கலாம்.
சரி சரி, நான் டீ சாப்பிட மாட்டேங்கண்ணா, தண்ணி வேணா குடிக்கிறேன். நம்ம வீட்டில் குடிக்கிற கண்ணா, தண்ணி குடிக்கலாம்.
கண்ணே நீ ஐயோ
நான் டீ குடிக்கிற பழக்கமே இல்லை எனக்கு.
வேறு கலராச்சும் வாங்கி.
தண்ணி கொஞ்சம் வேணுமா கண்ணே?
நான் கலர் வாங்கிட்டு வந்து கொடுக்க போ.
இல்லைம்மா, மறுபடியும் வருவோம் இல்லையா?
ஆ கண்ணே. ஆ
இப்போ நான் நாளைக்கு நாளான்னைக்கு இந்த இந்த சைடு வருவோம். வந்தால் இனிமேல் ராதிகா வீட்டில் நம்ம சொந்தக்காரர் இருக்காங்க. நம்மளுக்கு ஒரு தங்கச்சி வந்து இங்கே இருக்காங்க. எனக்கு மேட்டுக்காரில் எனக்கு ஒரு தங்கச்சி இருக்காங்க, ஒரு அண்ணன் இருக்காங்க, அம்மா இருக்காங்க.
ஆ அப்படியே நினச்சிங்க. ஆ
மறுபடியும் இங்கே வருவோம்.
ம் சரி, டீயும் வேணாங்கிறீங்க, கலரும் வேணாங்கிறீங்க, சாப்பிட்டாச்சு போங்க.
வரும்போதெல்லாம் இந்த வழியாக வந்தால் கண்டிப்பாக ஒரு மணி எத்தனை மணி ஆகுது? அஞ்சரை மணி ஆகுது. அஞ்சரை மணிக்கு எங்கே சாப்பிட அடுத்த தடவை வர்றேன், சரிங்களா?
ஆ
வரும்போது அடுத்து நான் தான் தீபாவளிக்கு வரேன்னு சொல்லுங்க. தீபாவளிக்கு உங்களுக்கு சுடிதார் கேட்டிருக்கீங்க, சுடிதார் எடுத்துட்டு வர்றேன், சரிங்களா?
சரி. ஆ சரி கண்ணு.
மறுபடியும் வந்து உங்களை பார்க்குறேன். ஆ சரி போயிட்டு வரட்டுங்களா?
ம் வந்து அந்த பக்கம் வந்து எங்களை எட்டி பார்த்துட்டு போ.
கண்டிப்பாக அம்மா வீட்டுக்கு வராமல் போவேனா?
ஆமாம், வந்து
கண்டிப்பாக வருவேங்க நான்.
சரி,
பார்த்துட்டு போகணும் எங்களை.
சரி
வாரத்துக்கு ஒரு தடவை ஒரு தடவை ஃபோன் பண்ணுறோம்.
ஆ நீங்கள் ஃபோன் பண்ணுங்க, நீங்கள் எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணுங்க, அண்ணனுக்கு ஃபோன் பண்ணுங்க. ஆ சரிங்கம்மா.
ஆ ஆ வாரத்துக்கு ஒரு வாட்டி ஞாயிற்றுக்கிழமைனா ஃபோன் பண்ணுறேன் கண்ணு.
சரி ஆ போயிட்டு வரேங்கம்மா.
சரி கண்ணு.
ஆ சரிங்கம்மா.
ஆ சரி கண்ணு.
ஆ
சரி வா.
ஆ சரிப்பா.
சரி கண்ணா.
ஆ
ஹலோ சொல்லுங்கள்.
வண்டி
ஆ நிற்கிறேன்.
இந்த வண்டி வண்டி எடுத்து வரேன். இந்த வண்டியில் தான் போகிறாங்க வர்றாங்க. ஆ
ஆமாம் கண்ணு. ஆ சின்ன இதில் தான் கண்ணு போகிறான்.
சரி சரி சரிங்க.
காலையில் போனான், அப்புறம் இப்போ வந்துட்டான்.
ஆ ஆ
ஆ அப்படி அப்படி இருந்தால் அந்த வாரத்துலேயே தண்ணி இருந்து கவலை. சரி ரொம்ப சந்தோஷம் சாமி.
சரிங்கம்மா, சரி போயிட்டு வரேங்க. சரிங்க சரிங்கம்மா சரிங்கம்மா. ஆ உங்களுக்கு சந்தோஷம் இல்லைங்க உங்களுக்கு. சரிங்கம்மா, அதனால் கேட்டனால என்னன்னு ஒன்றும் இல்லைங்க. ஆ சரிங்க, சரி போயிட்டு வரேங்க.
ம் சரி கண்ணு.
சரிங்க. ஆ ஆ வருவோங்க, வந்தால் கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு வருவோங்க.
வந்தால் எட்டி பார்த்துட்டு போ சாமி.
மேட்டுக்காடுக்கு வருவோம். இன்னும் ரெண்டு மூணு பேர் சொல்லியிருக்காங்க, வந்தால் கண்டிப்பாக வருவோம். சரிங்க, சரி போயிட்டு வரேங்க.
சரி சரி. ம் ம் சரி.
சரி வரேங்க. சரிங்கண்ணா ரமேஷ் வாங்க.
ம்
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்க.
ம் சரி கண்ணு. ம்.